ஹாய் எவ்ரிவன். சி நானும் என்னோட லைக் மைண்டட் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமா சேர்ந்து கீதா மேம் கிட்ட ட்ரைனிங் கிளாஸ்க்கு போனோம். எப்படி வந்து சானிட்டரி பேட்ஸ் வீட்டில் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஒரு very crisp training, I would say, but end to end சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுடைய devoted time and effort and the detail, அவங்க அவ்வளோ டீட்டெயில் சொல்லி கொடுத்தாங்க. அதாவது ரா மெட்டீரியல் எங்கேருந்து எடுத்துகிட்டு வரணும், யார் கான்டாக்ட் பர்சன், எப்படி வந்து அந்த ரா மெட்டீரியல் சோர்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது, எவ்வளோ ரா மெட்டீரியல் ஆர்டர் பண்ணணும், அதாவது எவ்வளோ நுணுக்கமான விஷயங்கள் சொல்லிக் கொடுக்க முடியுமோ எல்லா டீட்டெயிலும் அவங்க வந்து எந்த ஒரு குவாம்ஸும் இல்லாமல் ஷேர் பண்ணாங்க. So that is very one po you know very positive feedback about her training, okay. எங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் இருந்தது. நாங்கள், at least I was not very confident when I went for the training session. இது நம்மளால் பண்ண முடியுமா, இந்த மாதிரி ஒரு வெஞ்சர் வந்து வீட்டில் பண்ணுறது நடக்குமா அப்படின்னு தான் நாங்கள் போனோம். But she you know gave so much of confidence. She said, இது உங்களாலலாம் கண்டிப்பாக பண்ண முடியும் அப்படின்னு. அதாவது அஹ், எல்லாரும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட் அவங்க கிட்ட இருக்குது. அந்த ஒரு ஜெனுவின்னஸ், எல் தனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு. அவங்க என்னெல்லாம் டிஃபிகல்ட் டைம்ஸ் கோ த்ரூ பண்ணாங்க, அதை வந்து அவங்க எப்படி ஓவர் கம் பண்ணாங்க, அதெல்லாம் ஜென்ரலாக எந்த ஒரு ஸ்டாண்டர்ட் ட்ரைனிங் ப்ரோக்ராம்லேயும் நம்ம பார்க்க முடியாது. It is a very personalised training program. That's what I will say is the highlight. So அது அந்த ட்ரைனிங் செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா I was convinced, okay, நம்மளால் இந்த வெஞ்சர் பண்ண முடியும் அப்படின்னு. ஸோ அதுக்கு அந்த ட்ரைனிங்கோடு நிற்கல. நாங்கள் வந்து ஓ அது பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் நிறைய டவுட்ஸ் வரும். ஸோ அப்போல்லாம் அவங்களுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணியிருக்கோம். ஸோ எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் ஃபோன் எடுத்து கிளாரிஃபிகேஷன் சொல்லி, எங்களுக்கு வந்து ஹேண்ட் ஹோல்ட் பண்ணி, நாங்கள் வந்து பண்ணின ப்ராடக்டை கொண்டு காமிச்சோம். அதில் ஃபீட்பேக் சொல்லி, இது இது நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க, இந்த இது கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி, அதை ரொம்ப கன்ஸ்ட்ரக்டிவ் ஃபீட்பேக் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த வகையில் வந்து Geetha ma'am was a very good trainer, very helpful person. That's what I would rate about her. Her training program was really good. So the effect of which has culminated uh, into our uh, you know making up the venture. Like நாங்கள் ஒரு ரொம்ப ஸ்மால் ஸ்கேலில் நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அஃப்கோர்ஸ் எங்களுக்கு சில கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ் இருக்கிறதுனால ரெகுலராக கீதா மேம் மாதிரி இஃபெக்டிவாக பண்ண முடியல இன்னும். But yes, we are hopeful நான் எங்களால் பண்ண முடியும் அப்படின்னு. Thanks to Geetha ma'am, எங்களுக்கு வந்து அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்திருக்கு. அதாவது அந்த ஒரு தொழில் முனைவர்களுக்கு எப்படி வந்து ஒரு ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஆப்டாக தெரிஞ்சிருக்கு. அதுதான் நான் அவங்கள பற்றி அந்த அந்த ட்ரைனிங் செஷனை பற்றி சொல்ல முடிஞ்சது. நீங்களும் அவங்களோட செஷன்ஸ் பார்க்கணும், நீங்கள் பெனிஃபிட் பண்ணணும், நேராக அவங்கள பார்த்து காண்டாக்ட் பண்ணி ஆஹ், நீங்களும் அதனால பலன் அடையணும் நான் கேட்டுக்கிறேன். Thank you.